அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு தினசரி ராசி பலன்களில் நம்ம பார்க்க போகிற ராசி மேஷம் ராசி. இன்று கோபத்தை குறைத்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கும். இதனால் அவ்வப்போது உடல் ரீதியாக சோர்வு, அசையம் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு சகோதர வழியில் சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படவும் இடம் உண்டு. திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்க இடம் உண்டு. ஆரோக்கியத்தில் குறிப்பாக அதிக அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. அகலக்கால் வைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை சற்று அதிகமாக காணப்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.